கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம், கோதாய நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder, Sri international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க? வேல் வாஸ்துசாஸ்திரம்னா சூப்பரான ஜென்ரலான அப்டேட்டு. இந்த யாமினிங்கிறவங்க பணம் போட்டிருக்காங்க. நான் கால் மீன் போட்டேன் ஜி ஜி ஜிபேல. டேட்டா தெரியாதனால நம்ம திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் நான் இன்னும் அனுப்பாமல் வச்சுருக்கேன். அப்போ நீங்கள் பணம் போடுறீங்க அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் யார் என்னன்னு டீட்டெயில் அனுப்பிச்சுடுங்க, கோச்சிக்காமல். இப்போ திருச்செந்தூர் பௌர்ணமியாக கணக்குன்னு நான் அனுப்பாமல் வச்சுருக்கேன். அவங்க ஒரு ஃபோன் நம்பர் தெரியாதனால. ஃபோன் நம்பர் வந்து ஏன்னா ஆண்டாள் அந்த திருச்செந்தூர் அன்னதானம் மட்டும் எப்படியும் ஆண்டாள் பத்தல் பிறகு நன்றின்னு போடுவார் கண்ணன், நாமக்கல் கண்ணன், திருச்செங்கோடு கண்ணன் அவர், அதாவது நாமக்கல் சரவணோட மாப்பிள்ளை. அப்போ அவங்க நன்றி போடுவாங்க. அப்போ போகலைன்னா இப்போ தப்பாக போயிடும்னு, இப்போ தப்பாக போயிடும் நிச்சயமாக, அதனால் சொல்கிறேன். அப்புறம் ராணிப்பேட்டையில் என்னுடைய தோழி வந்து அண்ணனோட பசுமாடு கோதானத்துக்கு ஐம்பதாயிரரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமதி, ராணிப்பேட்டையில் உள்ள என்னுடைய தோழி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருபதாம் தேதி அவங்க அப்பாவுக்கு வந்து முதலாம் ஆண்டு திதி, அதுக்கு வந்து ஹோமுக்கு அன்னதானத்துக்கு சாப்பாடு பணம் கொடுத்துருக்காங்க. ஹோமுக்கு சாப்பாடு போட போகிறாங்க. அது எதுக்குன்னா அவங்க அப்பாவோட திதியை முன்னிட்டு. யாருன்னா அவங்க மகேஸ்வரி எத்திராஜ், அவங்க ஃபேமிலிக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டோனர் வந்து ஆக்சுவலாக சுமதி தான், ராணிப்பேட்டையில் இருக்கவங்க. ஏன்னா நம்ம நம்ம மனசார நல்லா சாப்பிட்லாம், நம்ம கை கால் இருக்குது, நம்ம எல்லாமே இருக்குது, நம்ம சாப்பிடுவோம். ஆனால் மன வளர்ச்சி குன்றியம் அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். என்னுடைய லண்டன் பிரியா மாதம் மாதம் சம்பாதிக்கிற பணம் பணத்தில் எடுத்து வச்சு எனக்கு அனுப்பிச்சிருவாங்க மேடம், லண்டன் பிரியா மேடம். அவங்களும் ஹோம்ல அன்னதானம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் குழந்தைகளுக்கு கல்வி உதவி பண்ணுவாங்க. அப்புறம் இந்த தடவை நான் ஷர்ட்டு, வேஷ்டி, அப்புறம் சுடிதார் எடுத்து கொடுத்துருக்கேன். புது ஷர்ட்டு, வேஷ்டி, சாப்பாடு மட்டும்தான் வேணுமா, அவங்க உடையுமாவது போடணுமா இல்லையா, அதுவும் எடுத்து கொடுத்தேன். இப்போ லண்டன் பிரியா கணக்கில் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில். ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி தமிழ் மாத பிறப்பு, நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சார் ஆடி மாதம் புது மாப்பிள்ளை புது பொண்ணெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க, ஆடிக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க? அது மொதல் மாப்பிள்ளை மட்டும்தான், அப்போ மட்டும்தான் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போவாங்களா, அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்த வழி சிறப்பான வழி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்சிக்கிறோம் சூரியன் வந்து நவுந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். சூரியன் நவுறாது, சூரியன் அங்கேயே தான் இருப்பார். சூரியன் தான் கிங் மேக்கரு. சூரியன் சித்திரை மாசத்துல கிழக்குல அப்படியே ஜம்முன்னு நிற்பார், சென்டர் மெயின் சென்டர்ல. சில கிழக்குல நிற்கிற சூரியன் சித்திரைக்கு அப்புறம் அடுத்த மாசம் என்ன மாசம் நவுருவார் நேரா. சூரியன் நவுற மாட்டார், பூமி நவுற சுத்தும். பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்தி வருது. அப்ப அந்த சூரியனை பூமி சுத்தும் பொழுது சித்திரை மாதத்துல ஒன்று வைகாசி ஆனி ஆடிங்கிற வடகிழக்கு பகுதியில், சுத்தமான வடகிழக்கு பகுதியில் வந்துடுவாங்க. அப்புறம் அதே மாதிரி திருப்பி மூணு மாசத்துல திருப்பி கிழக்குல வந்துடுவாங்க. திருப்பி அதே மூணு மாதம் தெற்கு சைடில் போயிட்டு திருப்பி வருவாங்க. வடக்கு சைட்லேருந்து போயிட்டு தெற்கு சைடில் வருவாங்க. இது கண்டினியூட்டி ரொட்டேஷன். இது நம்ம முன்னோர்கள் இதை எப்படி நம்ம க நம்ம இப்போ இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானத்தில் வளர்ந்துட்டோம், ஆனால் அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சுட்டான். ஆடி மாதத்தில் புது தம்பதியர்கள் வந்து திருமணம் நடந்த தம்பதியர்களுக்கு வந்து குழந்தை உருவானா பத்து மாசத்துல வந்து குழந்தை பிறக்கும். அப்போ ஆடிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடினா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை. இந்த ஆடி மாசத்தோட சேர்த்தா பத்து மாசம் ஆச்சு. சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கும் வெயில் காலத்துல. அந்த காலகட்டங்களில் அன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் வசதிகள் இல்லாத இடத்துல பெண்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிப்பாங்க. அதனால தான் ஆடி மாசத்தை பெண்கள் வந்து நிச்சயமா அந்த குழந்தை பெற தள்ளி போகிறதுக்காக தான் அந்த புது தம்பதியர்களை பெண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. பெண் வீட்டில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆடி மாதம் மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஆடி மாதம் முழுக்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போக முடியாது. அந்த புது பொண்ணு புது பொண்ணு வந்து எங்கே போக முடியாது, வீட்டுக்கார கணவர் வீட்டுக்கு கூட போக முடியாது, சேர முடியாது. அப்புறம் ஆடி மாதம் ஆடி கழிவுன்னு போட்டான். இன்றைக்கி ஆடி கழிவுன்னு போட்டு ட்ரெஸ்ஸை தான் விற்கிறானே ஒழிய, ட்ரெஸ்ஸு அது இது ஆடி கழிவு ஆடி கழிவுன்னு விற்கிறதா விற்கிறானே ஒழிய யாருக்கும் விஷயம் தெரிகிறது இல்லை. ஆடி மாதம்னா கழிவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆடியை போல் ஒரு சிறந்த மாதம் இல்லை. பெண்கள் வந்து அந்த தன்னுடைய கணவரோட உறவு கொள்ளக்கூடிய விஷயத்தை மறக்க கோவில்கள்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை போகிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு. இதை விட என்னன்னா ஆடி மாதத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உங்க முன்னோர்கள் யாராவது இறந்துருக்காங்க, ஒரு குழந்தைகள், ஒரு சின்ன குழந்தை, அதாவது பூப்படையாத வயசுக்கு வராத பெண் குழந்தை இறந்துருக்காங்க, ஆண் குழந்தை இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு நீங்கள் படைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆடி வெள்ளிக்கிழமையில படைக்கிறது ரொம்ப சிறப்பு, அது மாலை நேரத்தில். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஆக்சிடென்ட்டில் துர்மரணத்தில் இறந்துட்டாங்க, எங்கள் அண்ணன் இறந்துட்டாரு, கல்யாணம் ஆகாம என் தம்பி இறந்துட்டாரு, எங்கள் அக்கா இறந்துச்சு, தங்கச்சி இறந்துச்சு, இது போன்றவங்களையும் வச்சு நம்ம படைக்கலாம். படைச்சு இந்த புது துணிமணிகளை வச்சு படைச்சு நம்ம அக்கம் பக்கத்தில் ஏழை ஏழைகளை மக்களை கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு புது துணிமணிகளை கொடுக்கலாம். ஆடி மாதம் பிறப்பதுக்கு மக்களுக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷலான நிகழ்ச்சி இந்த எபிசோடு. உங்களுக்கு இந்த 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 ஸ்பீச் வந்து செம விஷயம்.
அப்போ ஒன்று ஆடி மாதம் இல்லைன்னா தை மாதம். அப்போ ரெண்டு மாதத்தில் இந்த மாதம் சூப்பரான மாதம். அப்போ நிச்சயமாக உங்கள் வீட்டில் யாராவது முன்னோர்கள் இறந்துட்டாங்க, யாராவது அண்ணன் இறந்துட்டாரு, தம்பி இறந்துட்டாரு, எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்க, சின்னம்மா இறந்துட்டாங்க, துர்மரணத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு படையல் போடுறது சிறப்பான மாதம். அப்போ அதே மாதிரி காவேரி விவசாயிகளுக்கு வரவேற்பு கொடுக்கும். ஆடி பதினெட்டு அந்த தண்ணி வந்து காவேரியில் வந்து எல்லா இடங்களையும் விளைநிலங்கள் விளையக்கூடிய விஷயங்கள் உருவாக்கக்கூடியது. அப்போ ஆடியில் நெல் தண்ணி வந்துச்சுன்னா ஆடிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, தை மாதம் அறுவடை நடக்கும். அப்போ இதுதான் உண்மை. ஆடி வந்து மிகப்பெரிய மாற்றம். இந்த இந்த கடன் கஷ்டம் அந்த தொல்லை அதெல்லாம் சொன்னால் நாளைக்கு பேசிக்கலாம், அது லெவல் டூ நாளைக்கு வச்சுக்குவோம். இன்னைக்கு மாத பிறப்பு. ஆனால் மாதம் தமிழ் மாத பிறப்பு முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் நிச்சயமாக திருப்பதி பெருமாளை போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஆடி வெள்ளிக்கிழமையில முதல் தமிழ் மாதம், எந்த தமிழ் மாதம் பிறப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில முதல் வெள்ளிக்கிழமையில போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். இதை விட ஒரு சிறப்பு இருக்குது ஆடி மாதத்தில். மாத பிறப்புக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சார் சிறப்பு? எல்லா விஷயத்தையும் தூக்கி சாப்பிட்ற விஷயம் ஒன்று இருக்குது. என்ன சார்? உங்கள் குலதெய்வம் தான். உங்கள் குலதெய்வத்துக்கு நிச்சயமாக விளக்கு போட போகணும். உங்கள் குலம் விளங்கணும் அப்படின்னா குலதெய்வம் எனக்கு தெரியாது சார், நான் திருச்செந்தூர் முருகன் தான் குலதெய்வம், இல்லை நான் திருப்பதி தான் எனக்கு குலதெய்வம், எனக்கு பழனி தான் குலதெய்வம்னா கிடையவே கிடையாது. ஞாபகம் வச்சுங்க, எனக்கு திருவண்ணாமலை தான் குல குலதெய்வம் என்பது உங்கள் தாத்தன் பாட்டன் பூட்டன் பரன் அவர் தான். பரம்பரை எப்படி வந்துச்சுன்னா ஏழு தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்களோட பேரு பரன் பறை, அதை ரெண்டையும் சேர்த்தான் பரன்பரை அப்படின்னு வந்துருச்சு. காலத்து போக்குல மாறி பரம்பரைன்னு ஆயிடுச்சு. பரன் பறை ரெண்டு பேரும். அப்ப ஒற்றனுக்கு மேல உள்ளவங்க தான் பரன் பறை. அப்ப நம்ம முன்னோர்கள் ஏழு தலைமுறைக்கு உள்ள முன்னோர்களை நம்ம வழிபடுற இடம் தான் நம்ம குலதெய்வம். அப்ப நிச்சயமா எனக்கு நான் இஷ்ட தெய்வத்துக்கு தான் போவேன், நான் பிடிச்ச தெய்வத்துக்கு தான் போவேன் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. அப்ப யாரை பார்க்கணும்? உன் முன்னோரை பார்க்கணும். பரம்பரை, உன் பரம்பரை யாரா? உன் குலதெய்வம். உன் குலத்தை காக்கக்கூடிய உன் குலத்தை காக்கக்கூடிய லைவ் நல்லா இருக்கான்னு தெரியல. குலத்தை காக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா உன் முன்னோர்கள். உன் குலம் நல்லா இருக்கணும், உனக்கு உன் பையன் நல்லா இருக்கணும், உன் பொண்ணு நல்லா இருக்கணும், பையனுக்கு பையன் பொண்ணு பிறக்கணும், உனக்கு வாழையடி வாழையா மாறினா உன் குலதெய்வத்தில் விளக்கேற்றினாதான் உன் குடும்பம் நல்லா இருக்கும். Simple concept. அப்போ நீங்கள் குலதெய்வம் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து திருப்பதி பெருமாள் தான் குலம், அது கிடையாது. பெருமாள் தனி, சிவன் தனி, முருகர் தனி. நான் அவங்கள தலையிடலை. ஆனால் உங்கள் குலதெய்வங்கள் தான் உங்கள் முன்னோர்கள். உங்கள் முன்னோர்கள் போட்டால் கொண்டு போய் உங்கள் வீட்டில் தெற்குலேருந்து தெற்கு பார்த்து மாற்றி வைக்கிறது, வடக்கு பார்த்து மாற்றி வைக்கிறது, மேற்க பார்த்து மாற்றி வைக்கிறது, கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் போட்டு வைக்கிற வேலைலாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த குழந்தை பேர் பின்னாடி வர சந்ததிகளுக்கு தா பாதிக்கும். அதாவது பொருள் நஷ்டம் ஏற்படும். உங்களை காக்கக்கூடிய முதல் தெய்வம் யாரா? உன் குல தெய்வம் தான்யா. அப்ப யாரை பார்க்கணும்? உயிரோட இருக்கக்கூடிய உங்க அப்பா அம்மாவை முதல்ல பார்க்கணும். நான் அமாவாசைக்கு போய் நான் தர்ப்பணம் கொடுப்பேன், ஆத்துல போய் உட்காந்துங்க, ரைட்டு. நீ நாலு பேத்துக்கு சோறு போடுறேங்கிறதெல்லாம் கரெக்டு. உயிரோட இருக்கிற உங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போடணுமா இல்லையா? முதல்ல உங்க அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு துணிமணி எடுத்து கொடுங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுங்க, உங்க அப்பா அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு முதல்ல கேளுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். உங்க அப்பா அம்மாவை விட்டு நான் ஊரே பார்ப்பேன், உங்க அப்பா அம்மாவை பார்க்கலன்னா எங்க இருப்பீங்க? அப்ப இந்த மாத பிறப்பதுமா யாரா உங்க தெய்வம்னா உன் பரம்பரை தான். பரன் பறை, ஒற்றன் ஒற்றி, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, அந்த விஷயத்துல வர்றதுதான் பரம்பரைன்னு வந்தது. எப்படின்னா பரன் பறை, இதுதான். அப்ப யாரு? உங்க முன்னோர்கள் தான் உங்க காக்கக்கூடிய காவல் தெய்வம். அவரை வந்து வச்சு நம்ம பூஜை அறையில வச்சு விளக்கேத்துறதுக்கு யூடியூப்ல வந்து அவன் அடிச்சு விட்றான், அவரை வச்சிங்கன்னா கெட்டு போயிருங்கன்னு. உன் ஜீனியா அவரோட ஜீன் தான் நீ. அவர் படத்தை பூஜை அறையில வச்சு விளக்கேத்துற அப்படின்னா நீ யாரை வச்சு கும்பிடுவ? யாரையுமே கும்பிட்றதுக்கு லாக்கி இல்லைன்னு நான் சொல்றேன். உண்மையா சொல்றேன், உங்க பூஜை அறையில உங்க முன்னோர்கள் படம் தான் இருக்கணும், அவங்க தான் தெய்வம். மாத பிறப்பதுமா நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயத்த சொல்றேன். உங்க தாத்தா இறந்து போயிட்டாரா, உங்க பாட்டன் இறந்து போயிட்டாரா, உங்க பாட்டி இறந்துட்டாங்களா, உங்க அப்பா இறந்துட்டாங்களா, உங்க அம்மா இறந்துட்டாங்களா, போட்டோவை வச்சு வழிபடு. ஐயா உயிரோட இருக்காங்களா ஐயா? காலில் டெய்லி உளுந்துக்க முடியா? அவங்க ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க வயசான காலத்துல. நீ அதை பத்தி கவலைப்படாத. சாப்பிட்டியான்னு முதல்ல கேளு. எப்பா சாப்பிட்டீங்களாப்பா, உங்களுக்கு என்னப்பா மருந்து வேணுமாப்பா, மாத்திரை வேணுமாப்பான்னு கேட்டுப்பாரு. ஒரு வாரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிப்பாரு. உன் வாழ்க்கைக்கு ஒதுக்குனவங்க. அதை நம்ம இன்னைக்கு யாருமே செய்யறதில்ல. நீ சம்பாதிக்கிறதா ஃபாரின்ல போய் உட்காந்துருக்க, மாசம் மாசம் உங்க அப்பா அம்மாவுக்கு பணம் அனுப்புற. ஆனா உங்க அப்பா அம்மா சாப்பிட்டியா நீ கேட்டிருப்பியா?
அதுதான் உண்மை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் புள்ள நல்லா இருக்கணும், உன் புள்ளையோட புள்ள நல்லா இருக்கணும்னா உன் முன்னோர்கள் நல்லா இருக்கணும். அப்ப முன்னோர்கள் நல்லா இருக்கணும்னா உன் குலதெய்வத்துல போய் நீ நல்லெண்ணெய் தீபம் போட்டு விளக்கேத்து, ஒரு டின்னு எண்ணெய் வாங்கி கொடு, விளக்கேறிக்கிட்டு உன் குடும்பம் நல்லா இருக்கும், உங்க வாழ்க்கை. உங்க குலதெய்வத்துக்கு விளக்கேத்துங்க. இல்லை பொங்கல் ஜாமான் வச்சு வழிபட்டா வழிபடுங்க. இல்லை நான் ஆடு மாடு வெட்டி, ஆடு சாரி மாடுன்னு சொல்லிட்டேன், ஆடு கோழி வெட்டி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுங்க. நான் எனக்கெல்லாம் அதை பற்றி இல்லை. ஆனால் உங்கள் குலதெய்வத்தில் போய் நீங்கள் விளக்கேற்றுங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக நான் தவறாக மாடுன்னு சொல்லிட்டேன், சாரி. அந்த அந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. நம்ம குலதெய்வம் வந்து மாடு, உண்மையாக சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது நிச்சயமாக. காலத்தின் கொடுமை எல்லாமே தப்பு தப்பாக போச்சு. இது பார்த்துங்க, வாழ்க்கையில் நல்லது பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போ ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை உங்கள் முன்னோர்கள் நினச்சி நல்லா ஜம்முன்னு, அதாவது புது துணிமணி யாருக்காவது எடுத்து கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு எடுத்து கொடுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். உண்மையிலே இந்த தடவை என் லண்டன் பிரியாக்காக அந்த சமயபுரம் ஹோமுக்கு வேஷ்டி அப்புறம் ஷர்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கேன். உண்மையாக லண்டன் பிரியா சொல்ல நான் எடுத்து கொடுத்தேன். லண்டன் பிரியா நல்லா இருக்கட்டும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நிச்சயமாக இது போன்ற எல்லாருக்கும் தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நிதானமாக போகும். இதுதான் உண்மை. இறக்கிற கண்ணி தான் ஊறும். நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சொன்னால் உங்களை காவல் காக்க ஏதோ ஒரு விதத்தில் காப்பாங்க. இதுதான் உண்மை. நிச்சயமாக குலதெய்வம் தெரிஞ்சு குலதெய்வத்தில் போய் விளக்கு போடுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும்னு நான் சொல்லிட்டு இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.